ஆனந்தி ஸ்ரீராமன் தமிழில் முதுகலை பட்டம் பெற்ற மேடை பேச்சாளர். பல்வேறு தலைப்புகளில் அசத்தலாக ஆன்மீகம் பேசுபவர். சொற்சுடர் மாமணி உள்பட்ட பல்வேறு விருதுகளுக்கு சொந்தக்காரர். தமிழகத்தின் ஆகச்சிறந்த கதை சொல்லி. நமது Hindu Culture TV யில் இனி நீங்கள் பார்க்கலாம் ஆனந்தி ஸ்ரீராமனின் kutty stories.
வணக்கம், இது உங்கள் Hindu Culture TV. நான் ஆனந்தி ஸ்ரீராமன். நேரம் தவறாமை, இந்த டைம் மேனேஜ்மெண்ட்ன்ற விஷயம் நம்ம எல்லாருக்குமே ஒரு பெரிய சவாலாக தான் இருக்குது. நேரத்துக்கு ஒரு வேலையை முடிக்கிறது, நேரம் தவறாமல் ஒரு இடத்துக்கு போகிறது, அலுவலகத்துக்கு நேரத்துக்கு போகணும், பள்ளிக்கு நேரத்துக்கு போகணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு லைஃப்பில் பெரிய சேலஞ்சிங்காக தான் இருக்குது. சில நேரம் நம்ம அதை கடைப்பிடிக்கலைன்னா பெரிய இடையூறுகள்லையும் துன்பங்கள்லையும் மாற்றுற மாதிரி ஆயிடுது. அதை பற்றின ஒரு குட்டி ஸ்டோரி பார்க்கலாமா? பாம்பேல பக்கத்துல இருக்க தானேன்ற இடத்துல ஒரு அழகான குடும்பம். ஸ்வேதா, ஸ்வேதா ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு, எழுந்துரு எழுந்துரு. இது ஸ்வேதாவோட அம்மா. தினம் எழுப்பிக்கிட்டே இருக்காங்க தன்னோட மகளை, ஸ்கூலுக்கு போகணும், எழுந்துரு எழுந்துருன்னு. ஸ்வேதா ரொம்ப நல்லா படிக்கிற பொண்ணு, அதே நேரத்துல நல்ல அத்லெட்டிக்கும் கூட. இருந்தாலும் அவகிட்ட இருக்க ஒரே ஒரு மைனஸ்னு சொன்னோம்னா அந்த நேரத்துக்கு ஸ்கூலுக்கு ரெடி ஆகாம இருக்கிறது தான். அவங்க அம்மா எழுப்பி எழுப்பினதும் அதுக்கப்புறம் அவ கொஞ்சம் காலதாமதமா எழுந்து ரெடி ஆகுறா. அவ வீட்டுல இருந்து அவ படிக்கிற ஸ்கூலுக்கு போகணும்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு மேல ஆயிடும். அவ ஒரு மேல்நிலை வகுப்புல படிக்கிற ஒரு பொண்ணு தான். ஆனா அன்னைக்கு ரெடியாகி அவ வெளியில வரும்போது ஸ்கூல் பஸ் போயிடுது. உடனே என்ன பண்றதுன்னும் போது அவங்க அப்பா சொல்றார், சரி நான் உன்னை இன்னைக்கு கார்ல விட்டுடுறேன் ஸ்கூல்ல அப்படின்னு சொல்றார். உடனே அவங்க அம்மா சலிச்சுக்கிறாங்க, இது என்ன புதுசா, எப்பவும் இதே தான் நடக்குது, எக்ஸ்கர்ஷனுக்குன்னு ஒரு தடவை போனேன், இதே மாதிரி நீ ஸ்கூல் பஸ்ஸை மிஸ் பண்ணிட்ட, அதுக்கப்புறமா நீ எல்லாருக்கும் சாண்ட்விச் பண்ணி எடுத்துட்டு போறேன்னு சொன்ன, அதையும் மறந்துட்டு காலையில ரொம்ப லேட்டாவும் எழுந்து எல்லாருக்கும் சாண்ட்விச்சையும் பண்ணி எடுத்துக்கிட்டு போறதுக்குள்ள பஸ்ஸு போயிடுச்சு. அப்பா கொண்டு போய் விட்டாலும் அங்கேருந்து டூரிஸ்ட் பஸ்ஸும் கிளம்பி போயிருச்சு. எப்பவுமே உங்ககிட்ட இது ரொம்ப இந்த பழக்கம் ரொம்ப நீ சரி பண்ணிக்கணும், சரியா இல்லை அப்படின்னு அவங்க அம்மா வழக்கம் போல திட்டிக்கிட்டே இருந்தாங்க. சரின்னு இப்படியே போய்கிட்டு இருந்தது. ஒரு நாள் அவங்க அம்மாவும் அப்பாவும் முக்கியமா உறவினர்கள் வீட்டுக்கு போகணுன்ற மாதிரி போயிடுறாங்க. அந்த நேரம் வந்து ஸ்வேதாக்கு பரீட்சைக்கான டைம். இவோ ஆனா இரவெல்லாம் நல்லா ஸ்வேதா நல்லா கண்ணு முழிச்சு படிச்சு முடிச்சிட்டு, ஆனா அதே மாதிரி காலையில கொஞ்சம் தாமதமா எழுந்து கிளம்புறதுக்கும் ரொம்ப தாமதம் பண்ணிடுறா.
அதனால அதே மாதிரி பரீட்சை நேரத்தன்னைக்கும் தன்னோட ஸ்கூல் பஸ்ஸை அவ மிஸ் பண்ணிடுறா. அப்புறம் என்ன பண்றது, பரீட்சைக்கு நேரத்துக்கு போய் ஆகணுமேன்னு ரொம்ப படபடப்பாயிடுறது. என்ன பண்றதுன்னு தெரியாம கொஞ்ச தூரம் நடந்து வந்துகிட்டே இருக்கா. அப்ப என்ன ஆகுதுன்னா, அவளை ஒட்டி ஒரு கார் வந்து நிக்குது. கார் வந்து நின்று அந்த கார்ல இருக்கவர் என்ன சொல்றாருன்னா, அம்மா ஸ்கூலுக்கு போனோமா, நான் பார்த்தேன் நீ ஸ்கூல் பஸ் விட்டுட்ட போல இருக்கு, வா நான் உன்னை கொண்டு விட்டுடுறேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த பொண்ணு கொஞ்ச நேரம் தயங்குது கார்ல ஏறுறதுக்கு. இருந்தாலும் எக்ஸாமுக்கு போய் ஆகணுமே, என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சரின்னு ஏதோ ஒரு துணிச்சல்ல கார்ல பின்னாடி ஏறி உட்காந்துடுறா. கொஞ்ச தூரம் அப்படியே போய்கிட்டே இருக்கும்போது இந்த கார் என்ன பண்ணுதுன்னா, ஸ்கூலை நோக்கி போகாம வேறு பக்கமா திரும்பி அந்த டவுனை தாண்டி போகுது. இந்த பொண்ணுக்கு கொஞ்சம் பயம் ஆயிடுது. என்ன டவுன் ஸ்கூல் பக்கமா போகாம டவுனெல்லாம் தாண்டி போகுது, கார் ஓட்டிட்டு போறாருன்னதும் பயம் வந்துருச்சு. இவ கொஞ்சம் புத்திசாலி பொண்ணு கூட இல்லையா, உடனே என்ன பண்ணிடுறா, தன்னோட பைக்குள்ள ஒரு கேரி கவர் வச்சிருக்கா. அது என்ன பண்றா, ஓங்கி சுத்தி அந்த காத்து அப்படியே வெளில வரா மாதிரி ஒரு அமுக்கு அமுக்குறா. அது டமால்னு ஒரு சத்தத்தோட வெடிக்குது அந்த பிளாஸ்டிக் பேப்பர். இந்த டிரைவர் என்ன நினைச்சிடுறா, காரோட வண்டி தான் ஏதோ பஞ்சர்னு அப்படியே உட்காருமான்னு சொல்லிட்டு இறங்கிடுறான். இறங்கி போய் பின்னாடி பார்த்துட்டு வரலான்னு. ஆனா இவளை கடத்தணுன்ற முயற்சியில தான் அவன் ரொம்ப நாளா இந்த பொண்ணு லேட்டா போறத வாட்ச் பண்ணி வாட்ச் பண்ணி தான் இந்த கார்ல இந்த டிரைவரும் வரான் அன்னைக்கு எடுத்துக்கிட்டு. இவன் இறங்கி டயர் பஞ்சரான்னு பாக்குற நேரத்துல இந்த பொண்ணும் அத்லட்டிக்ன்றதுனால கதவை திறந்துட்டு பயங்கர வேகமா கார்ல இருந்து குதிச்சு ஓடி வரா. ஓடி வந்து கொஞ்சம் அந்த மெயின் ரோடுக்கா வந்துடுறா. அப்ப அங்க பார்த்தாக்கா எதேச்சியா அப்பாவோட ஃப்ரெண்ட் அங்க நிக்கிறாரு. அவரு எங்கம்மா ஸ்வேதா இங்க வந்திருக்க அப்படின்னு கேக்குறாரு. நான் கல்யாணுக்கு ஒரு வேலையா வந்திருக்கேம்மா, அதனாலதான் இங்க வந்தேன், நீ என்ன பண்ற இங்க ஸ்கூலுக்கு போகாமன்னு கேக்குறாரு. அவ நடந்ததெல்லாம் மூச்சு வாங்க அவர்கிட்ட சொல்லி முடிக்கிறா. உடனே அவர் என்ன பண்றார், வாமா நான் உன்னை கொண்டு ஸ்கூல்ல விட்டுடுறேன் அப்படின்னு அவங்க அப்பாவோட ஃப்ரெண்டு பைக்ல கூட்டிட்டு வந்து ஸ்கூலுக்கு கொண்டு வந்து விடுறாரு. இதுக்குள்ளேயும் 1 மணி நேரம் ஆயிடுறது பரீட்சைக்கும். ஆனா பிரின்சிபல் கிட்ட ஸ்கூல்ல எல்லாம் இந்த நடந்த விவரங்கள்லாம் அவங்க ஃப்ரெண்டு சொன்னதும் அவங்க ஒப்புத்துக்கிட்டு சரி பரீட்சை எழுது, நல்லா படிக்கிற பொண்ணும் தானே அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு இவ பரீட்சையும் எழுதிடுறா. எழுதின அப்புறம் அங்க ஸ்கூல்லயே எல்லா ஆசிரியர்களும் சேர்ந்து இந்த மாதிரி நீ நேரத்தோட வந்தா இவ்வளவு பெரிய பிரச்சனையில நீ மாட்டியிருந்திருப்ப, அதனால இனிமே காலத்தோட வர்றத நீ பழகிக்கணும்னு எல்லாரும் அட்வைஸ் பண்றாங்க. இவளும் அந்த பரீட்சையில எப்பவும் முதல் மார்க்கு தான் வாங்குவா. அந்த தடவை 4வது பிளேஸ்க்கு அவ போயிடுறா. அப்புறம் அதுலேருந்து ஸ்வேதா திருந்திடுறா. இனிமே நம்ம நேரத்தோட கிளம்பி அந்தந்த நேரத்துக்கு வேலையை செய்யணும் அப்படின்னு ஆரம்பிச்சுக்கிட்டு அவளோட வாழ்க்கையில இனிமே நேரமே தவறாம எல்லா இடத்துக்கும் போகணுன்ற ஒரு உறுதிமொழியை எடுத்துக்கிறா. இது ஸ்வேதாக்குன்னு மட்டும் இல்ல, சின்ன வயசுல இருந்தே நம்ம அந்த நேரத்தோட போற பழக்கத்தை நம்ம உண்டாக்கிக்கிட்டோம்னா, கொஞ்சம் அலுவலகத்துக்கு போறதுக்கும் கொஞ்சம் முன்னாடி கிளம்பிட்டோம்னா அந்த சிக்னல்ல நின்று அந்த டென்ஷன் எல்லாம் நம்ம தவிர்க்கலாம். வேகமா வண்டியை ஓட்டிட்டு போய் பல விபத்துகளை தவிர்க்கலாம். நம்ம எப்ப வேணாலும் இந்த உறுதிமொழியை எடுத்துக்கிட்டு கொஞ்சம் முன்னாடி எழுந்து கிளம்பினோம்னா நம்ம உயிரையும் காப்பாத்திக்கலாம், நம்ம நோய் இல்லாம நிறைய நாள் நிம்மதியா வாழலாம். இது மாதிரி குட்டி ஸ்டோரிஸை நீங்களும் கேட்கணும்னு நினைச்சீங்கன்னா Hindu Culture TVக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்லது நடக்கும், நன்மையே நடக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி.